Madha தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். இந்தியராகிய நாம் என்ற இந்த தொடர் வழியாக மீண்டும் ஒரு முறை உங்களோடு உரையாட கிடைத்த வாய்ப்பிற்காக நன்றி கூறுகின்றேன். இந்த நாளில் நாம் மீண்டும் உயர்நீதிமன்றத்தினுடைய பெருமைகளையே பேசிக் கொண்டிருக்கிறோம். உயர்நீதிமன்றத்திற்கு இன்னும் ஒரு சிறப்பு அதிகாரம் அரசியலமைப்பு சட்டத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது. அது பிரிவு இருநூற்றி இருபத்தி எட்டின் கீழ் டிரான்ஸ்பர் ஆஃப் கேசஸ் என்று சொல்வார்கள். அது என்ன அப்படின்னு சொன்னால், கீழமை நீதிமன்றங்களில் இருக்கின்ற சில வழக்குகளை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரிப்பதற்காக எடுத்துக்கொள்வது. எப்போ அப்படின்னு சொல்லும்போது எல்லா வழக்குகளையும் அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது. மாறாக எப்போது உயர்நீதிமன்றம் ஒரு சம்பந்தப்பட்ட வழக்கில் அரசியலமைப்பு சட்டம் சார்ந்த ஒரு கேள்வி எழுகிறது என்பதை உணர்ந்து கொள்ளுகிற பொழுது அதற்கு சரியான விளக்கத்தையும் பதிலையும் தர வேண்டிய கடமை உயர்நீதிமன்றத்திற்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுகிற பொழுது அந்த வழக்கை தாமாகவோ அல்லது ஒரு மனுவின் மீதோ அது வந்து விசாரிப்பதற்காக வழக்கை தன்னிடத்திலே மாற்றிக்கொள்ளுகிறது. இதுதான் அது. ஒன்றுதான் முக்கியம். அந்த குறிப்பிட்ட வழக்கை விசாரித்து முடிப்பதற்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னா, அந்த சம்பந்தப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்திற்கான ஒரு விளக்கமோ பதிலோ தேவைப்படுகிறது. அதை வந்து கீழமை நீதிமன்றங்களில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சரியாக செய்துக்கிட முடியாது என்று தெரிகிற பொழுது உயர் நீதிமன்றம் அந்த வழக்கை தன்னிடம் விசாரிப்பதற்காக எடுத்துக்கொள்ளுகிறது. எடுத்துக்கொண்ட பிறகு ரெண்டு விஷயம் நடக்கலாம். ஒன்று, அது அந்த வழக்கை விசாரித்த பிறகு அதற்கான ஒட்டுமொத்த தீர்ப்பையும் உயர் நீதிமன்றமே வழங்கலாம். அல்லது எந்த கேள்வி அரசியலமைப்பு சட்டம் சார்ந்ததோ அதற்கான பதிலை மட்டும் சொல்லிவிட்டு மீண்டும் வழக்கை அது சம்பந்தப்பட்ட அந்த மா நீதிமன்றத்திற்கே அனுப்பி மற்றவற்றை விசாரிக்க சொல்லி அந்த வழக்கை அவங்களே தீர்த்து வைப்பதற்கு ஏற்பாடு செய்யலாம். ஆனா அந்த ஒரு கேள்வி அரசியலமைப்பு சட்டம் சார்ந்த கேள்விக்கான பதில் உயர் நீதிமன்றம் சொன்னதை தான் அவங்க ஃபாலோ பண்ணணும். அப்ப ரெண்டு விதங்களிலும் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கீழமை நீதிமன்றங்களிலிருந்து அரசியலமைப்பு சட்டம் தொடர்பான வினா ஒன்று எழுகிற பொழுது அவற்றை தெளிவுபடுத்தி அதன் மூலம் உரிய நீதியை வழங்குவதற்கு, நியாய தீர்ப்பை கொடுப்பதற்கு அந்த வழக்கை அது வந்து தன்னிடம் எடுத்துக்கொள்ளுகிறது. இதுதான் வந்து இருநூற்றி இருபத்தி எட்டு கொடுத்திருக்கின்ற ஒரு இது. ஒருவேளை அந்த குறிப்பிட்ட கேள்வி சரியான பதிலை அடையவில்லை என்றால் அந்த வழக்கினுடைய தன்மையே மாறி போய்விடும். வழக்கினுடைய தன்மை விசாரணை மாறுகிற பொழுது தீர்ப்பு கண்டிப்பாக தவறாகத்தான் வந்து சேர முடியும். எனவேதான் பொது முக்கியத்துவம் வாய்ந்த அரசியலமைப்பு சட்டம் சார்ந்த அந்த கேள்விகள் எழுகிற பொழுதெல்லாம் உயர்நீதிமன்றம் அதில் தலையிடுகிறது. ஏன்னா உயர்நீதிமன்றம் தான் that's in a better position to explain, அவங்களுக்கு தான் அதை வந்து பண்ண முடியும். எனவே அந்த அடிப்படையில் அரசியலமைப்பு சட்டம் கீழமை நீதிமன்றங்கள் தங்களுக்கு அந்த கேள்விக்கான சரியான பதில் தெரியவில்லை அல்லது அது விசாரணை அது வந்து சரியா நடைபெறல அப்படின்னு நினைச்சா அந்த வழக்கு மீண்டும் திசை திரும்பி போய்விடக்கூடாது, பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தில் இந்த பிரிவை உருவாக்கி வைத்திருக்கிறது. பிரிவு இருநூற்றி இருபத்தி எட்டின் கீழ் வழக்குகளை எடுத்து தாமாக விசாரிக்கக்கூடிய உரிமையை உயர் நீதிமன்றம் பெற்றிருக்கிறது. இதெல்லாம் எதுக்காக சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இப்படி ஒரு விதத்தில் கூட நீதி தவறி போய்விடக்கூடாது என்பதற்காக அரசியலமைப்பு சட்டம் ஏராளமான பாதுகாப்பு அம்சங்களை நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறது. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டோம், எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா பல நேரங்களில் நம்ம சாதாரண மக்களை நினைக்கிறோம், சட்டமா அது வந்து அவருக்கு வக்கீலுக்குரியது, அவர் பார்த்துக்கிடட்டும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, குறைந்தபட்ச அறிவு நமக்கு தேவை. இதெல்லாம் எந்த பள்ளிக்கூடத்திலே கல்லூரிகளிலே நமக்கு சொல்லித்தர மாட்டாங்க. இது தெரியலன்னா நாம் தான் we are losers, நாம் தான் இழந்து போகிறவர்கள். ஏன்னா சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ignorance of law is no excuse. எனக்கு அது தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எக்ஸ்கியூஸ் கேட்க முடியாதான். ஒரு தப்பு செய்துட்டு அப்படி சட்டம் இருக்கோ, அப்படி தண்டனை இருக்கோ, அது எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்ல முடியாதான். It's not an excuse at all. எனவே யாரும் சொல்லித்தராத இந்த நல்ல விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளுகிற பொழுது, நாம் தெரிந்து கொள்ளுகிற பொழுது, நாம் பலரோடு பல மற்ற பிறரோடு உரையாடுகிற பொழுது, இவற்றை பற்றிய விழிப்புணர்வை நாம் பரப்புகிற பொழுதுதான் நம்ம நாட்டை நீதியின் பாதையில் செலுத்த முடியும். அதற்காகத்தான் நாம் இவற்றை ஆழமாக விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். இத்தகைய நல்ல அரசியலமைப்பு சட்டத்தை தந்த நம்முடைய முன்னோர்களுக்கு நன்றி செலுத்துவோம். உங்கள் அனைவருக்கும் என் நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.